சென்னை புத்தூர் கட்டு எலும்பு முறிவு சிகிச்சை மருத்துவமனையின் புதிய கிளை கோவையில் இன்று திறக்கப்பட்டது. சென்னையில் இயங்கி வரும் புத்தூர் கட்டு எலும்பு முறிவு சித்தா மற்றும் ஆயுர்வேதா சிகிச்சை மையத்தின் கிளை கோவையில் இன்று திறக்கப்பட்டது. கோவை ரூட்ஸ் நிறுவனத்தின் நிறுவனரும் தலைவருமான ராமசாமி இதனை தொடங்கி வைத்தார். புத்தூர் கட்டு மருத்துவமனையின் மேலாண் இயக்குநர் மருத்துவர் RS Velumani, மருத்துவர் ஆனந்தி பிரபா, மருத்துவர் சுந்தர பெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எலும்பு முறிவுக்கு மட்டுமல்லாமல் வாதம் மற்றும் சர்க்கரை நோய் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கும் புத்தூர் கட்டு நிறுவனத்தில் தனி சிகிச்சை அளித்து வருவதாக மருத்துவர் வேலுமணி தெரிவித்தார்.
வர்ம பிடிப்பு, வர்மம், மூட்டு வலி, கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, ஜவ்வு கிழிதல், சதை பிசகு, நோயினால் பாதிப்பு போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும், எலும்பு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் எனக்கு தெரிந்து 5 தலைமுறையாக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இதனைத் தொடர்ந்து பேசிய ஆனந்தி பிரபா, சர்க்கரை மற்றும் உடல் பருமனால் ஏற்படும் மூட்டு மற்றும் எலும்பு தொடர்பான பிரச்சினைகளுக்கு உரிய சிகிச்சை அளித்து வருவதாக கூறினார். குறிப்பாக சர்க்கரை நோய் காரணமாக பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சினைகள் போன்றவற்றிற்கும் சிகிச்சை அளிக்கப்படுவதாக தெரிவித்தார்.
நம்ம சென்னையில் நம்மளோட வைத்தியசாலை இருக்குது. ஆனாலும் கோயம்புத்தூர் மக்கள் வந்து எங்ககிட்ட வேண்டி கேட்டதுனால இங்கே பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நாங்கள் எதுக்கு முக்கியமாக நம்மளோட RS Velumani Siddha Ayurveda ஹாஸ்பிட்டலில் ஸ்பெஷலாக பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது சர்க்கரை வியாதினால் ஏற்படக்கூடிய புண், அதான் டயபெட்டிக் அல்சர்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே சிறப்பாக பார்த்துட்ருக்கோம்.